ஐயா, ஒழுக்கத்துடன் நடக்கணும் அப்படின்னா அது இது நன்றா இது தீதா அப்படின்றத தெரிஞ்சு நடக்கணும். அதுக்கு தான் முதல்லையே சொன்னேன், நன்றின் பால் உய்ப்பது அறிவு. அறிவுடைமை அப்படிங்கும் போது அதுலயே ஒழுக்கம் வந்துடுது. நல்ல விஷயங்களை தேர்ந்தெடுத்து அதன் வழி நடப்பது அறிவு, அதன்படி செயல்படுத்துவது அறிவு. அதே போல நல்ல விஷயங்களை செய்கிறது தெரிஞ்சுக்கிறது மட்டும் அறிவு கிடையாது. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அறிவுடைமை இருக்கணும். அறிவுடைமை இருந்தா தான் இந்த செயலை இந்த மாதிரி இந்த நேரத்தில் இவரால் இப்படி செய்ய முடியும், இந்த நேரத்தில் செஞ்சு முடிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு அறிவுடைமை அவசியம். அதனால ஒழுக்கங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் அறிவுடைமை அவசியம். வினை செயலை எப்படி செய்ய வேண்டும், யாரை வைத்து செய்ய வேண்டும், எவ்வளவு நேரத்தில் செய்ய வேண்டும், எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். வினையை திறம்பட செய்வதற்கும் உதவியாக இருப்பது அறிவுடைமை தான். அதனால ஒழுக்கம், வினை செயல் வகை, அதனுள் அது எல்லாமே அறிவுடைமையுள் அடக்கம்.
வினை செயல் வகை. இந்த 10 குறள் மிகச் சிறப்பு.